அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 8வது பாடமாக இருக்க திறனாய்வு பார்த்துட்ருக்கோம். திறனாய்வியலில் இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து வடிவம் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து பார்க்கலாம். வினாயன் 202, கருத்தை உணர்த்துவது முதல் நோக்கமாகவும் அதனோடு இயைந்த உணர்ச்சியை உணர்த்துவது இரண்டாவது நோக்கமாகவும் கொண்டமைவன வரலாறு, திறனாய்வு போன்ற நூல்களாகும். 203, முதன்மையாக உணர்ச்சியையும் அவ்வுணர்ச்சி மூலம் கருத்தையும் உணர்த்துவன பாட்டு, புதினம் போன்ற இலக்கியங்களாகும். அதாவது ஃபஸ்ட்டு கருத்தையும் ரெண்டாவதாக உணர்ச்சியையும் சொல்கிறது வரலாறு, திறனாய்வு போன்றவை. அதுவே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உணர்ச்சியை சொல்லிட்டு அடுத்ததாக கருத்தை சொல்கிறது பாட்டு, புதினம் போன்ற இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவரை வாழ்த்துதலும் ஏனையோரை வாழ்த்துதலும் ஆகிய வாழ்த்தியல் வகை வந்து பாவிற்கு உரியது. தேவரை வாழ்த்துதலும் ஏனையோரை வாழ்த்துதலுமாகிய வாழ்த்தியல் வந்து 4 வகை பாக்களுக்குரியது. தேவரை வாழ்த்துதலும் ஏனையோரை வாழ்த்துதலுமாகிய வாழ்த்தியல் 4 வகை பாவிற்கு உரியது. அடுத்தது வினாயன் 205, வழிபடு தெய்வம் நின்னை புறம் காப்ப குற்றம் தீர்ந்து செல்வத்தோடு வழி வழியாக சிறந்து விளங்குக என வாழ்த்துவது புறநிலை வாழ்த்து. வழிபடு தெய்வம் வந்து இது எல்லாமே தொல்காப்பியத்தில் இடம்பெற்ற கருத்துக்கள் தான். வழிபடு தெய்வம் நின்னை புறங்காப்ப குற்றம் தீர்ந்து செல்வத்தோடு வழி வழியாக சிறந்து விளங்குக என்று வாழ்த்துவது புறநிலை வாழ்த்து. இதற்குரிய பா என்ன பானா ஆசிரியப்பாவும் வெண்பாவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொருள்பாட கலிப்பாவிலும் வஞ்சிப்பாவிலும் பாடுதல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புறநிலை வாழ்த்தை ஆசிரியம் வெண்பால தான் பாடணும், கலிப்பாவிலையும் வஞ்சிப்பாலையும் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் 206, கடுமையாக அறிவுறுத்தலும் ஒரு ஆசிரியர் அவையடக்கமாக தன்னடக்கத்தோடு கூறுதலும் பெரியோரிடம் சீற்றமின்றி தாழ்ந்தொழுகுதலும் கடன் என செவி அறிவுறுத்தலும் அகவற்பாவிலும் வெண்பாவிலும் பாடப்படும். அதாவது ஒருத்தவங்களுக்கு கடுமையாக அறிவுறுத்துறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியர் வந்து அவையடக்கமாக நன்னடக்கத்தோடு சொல்கிறது, பெரியோர்கிட்ட சீற்றமின்றி தாழ்ந்தொழுகிறது, இது எல்லாமே கடன் என செவி அறிவுறுத்தல் அதற்கு கீழே வரும். அது எந்த பாலை பாடுவாங்க அப்படின்னா அகவற்பாலையும் வெண்பாலையும் பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருத்தக்க தேவர் வந்து விருத்தப்பாவை யூஸ் பண்ணி பாடல் எழுதியிருக்கார். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி எழுதினவங்க திருத்தக்க தேவர், அவர் விருத்தத்தை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா குறிப்பு மொழியை வடமொழியாளர் தொனி என்பர். குறிப்பு மொழியை வடமொழியாளர் தொனி என்பர். தொனியை முதலில் வடமொழியில் ஒரு கொள்கையாக அமைத்தவர் அனந்தவர்த்தனார். தொனி அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்ம தமிழ்ல குறிப்பு மொழி அப்படின்னு சொல்லுவோம். அதை வடமொழியாளர் தொனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொனி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடமொழியிலேயே ஒரு கொள்கையை அமைத்தவர் யாருன்னா ஆனந்தவர்த்தனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் தொனியலோகம் எனும் நூலில் தொனி கொள்கையை விளக்கியுள்ளார். ஆனந்தவர்த்தனார் தொனியலோகம் அப்படிங்கிற நூல்ல தொனி கொள்கையை விளக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 211 ஆனந்தவர்த்தனாருக்கு முன்பு வடமொழியில் பரதர் என்பவர் ரச கொள்கையை பற்றி கூறியுள்ளார். ஆனந்தவர்த்தனார் என்ன பண்ணாரு? தொனி கொள்கை சொல்லியிருக்காரு. அதற்கு முன்னாடி ரச கொள்கையை சொன்னவங்க யாருன்னா வடமொழியில பரதர் அப்படின்னு சொல்றாங்க. வினா எண் 212 உள்ளுறுத்து இதனோடு ஒத்து பொருள் முடிகென உள்ளுறுத்து உரைப்பது உள்ளுறை உவமம். உள்ளுறை உவமம் அப்படின்னா என்னன்னா உள்ளுறுத்து இதனோடு ஒத்து பொருள் முடிகென உள்ளுறுத்து உரைப்பது உள்ளுறை உவமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 213 புலவன் ஒரு கருத்தை உள்ளத்தை கருவியாக கொண்டு அக்கருத்தை வெளிப்படையாக கூறப்படும் கருப்பொருள்களோடு ஒத்தமைவதாய் உட்பொருளாக கூறப்படுவது உள்ளுறை உவமம். அதாவது புலவன் ஒரு கருத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு அந்த கருத்தை வெளிப்படையா சொல்றதுக்கு கருப்பொருள்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதுதான் உள்ளுறை உவமம். கருப்பொருள் அப்படின்னா என்னன்னா நம்ம நிலம், முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், அகப்பொருள் இலக்கணத்துல பார்த்திருப்போம். அதுல கருப்பொருளா இருக்க பொருள்களை பயன்படுத்தி தன்னோட மனசுல இருக்கிறத சொல்றது தான் உள்ளுறை உவமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 214 பிரிதொடு படாது பிறப்பொடு நோக்கி முன்னை மரபின் கூறும் காலை துணிவொடு வருவும் துணிவினோர் கொளினே என்பது உள்ளுறை உவமம். பிரிதொடு படாது பிறப்பொடு நோக்கி முன்னை மரபின் கூறும் காலை துணிவொடு வருவும் துணிவினோர் கொளினே என்பது உள்ளுறை உவமம். வினா எண் 215 காண மஞ்சை அறையின் முட்டை வெயிலாடு முசுவின் குருரை உருட்டும் என்பதில் உள்ளது உள்ளுரை. காண மஞ்சை அறையின் முட்டை வெயிலாடு முசுவின் குருரை உருட்டும் என்பதில் உள்ளது பார்த்தோம்னா உள்ளுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறிப்பு மொழியாக வரும் உள்ளுரை ஓமப்பொலியை குறிப்பு மொழியாக வரும் உள்ளுறை ஓமப்பொலியை வினை, பயன், மெய், நிறம், பிறப்பு ஆகிய 5 வகைப்படுத்துகிறார் தொல்காப்பியர். குறிப்பு மொழியை வந்து வடமொழியில தொனின்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து தமிழ்ல உள்ளுறை உவமப்பொலியா சொல்லியிருக்காங்க. குறிப்பு மொழியாக வர்ற உள்ளுறை உவமப்பொலியை வினை, பயன், மெய், நிறம், பிறப்பு ஆகிய 5 வகைப்படுத்தினவங்க யாருன்னா தொல்காப்பியர். அடுத்தது கரும்பு நடு பாத்தியில் கலித்த தாமரை அப்படிங்கிற பாடல்ல உள்ளுரை இடம்பெற்றிருக்கு. கரும்பு நடு பாத்தியில் கலித்த தாமரை அப்படிங்கிற பாடல்ல உள்ளுரை இடம்பெற்றிருக்கு. வினா எண் 218 இவ்வே பீலி அணிந்து என்னும் ஔவை பாடல்ல குறிப்பு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வே பீலி அணிந்து என்னும் ஔவை பாடலில் குறிப்பு பொருள் உள்ளது. இது தெய்வம் ஒழிந்த ஏனைய பொருள்கள் மூலம் பிறக்கும். இது தெய்வம் ஒழிந்த குறிப்பு பொருள் அப்படிங்கிறது தெய்வம் ஒளிந்த ஏனைய கருப்பொருள். உள்ளுறை உவமம் அப்படிங்கிறது கருப்பொருள் ஃபுல்லாகவே பார்த்தோம். அதுவே இந்த குறிப்பு பொருள் அப்படிங்கிறது தெய்வம் ஒளிந்த மற்ற கருப்பொருளில் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 220 உவமப்போலி என்பது பேராசிரியர் கருத்துப்படி உள்ளுறை உவமம். உவம போலி அப்படிங்கிறது பேராசிரியர் கருத்துப்படி உள்ளுறை உவமம். கருப்பொருள்கள் பாட்டின் கருத்திற்கு அடைமொழிகள் வடிவில் வந்து குறிப்பு பொருளை உணர்த்தும். இதனை இறைச்சி என்பர். கருப்பொருள்கள் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம பாட்டோட கருத்துக்காக ஒரு அடைமொழி வடிவில் வந்து குறிப்பு பொருளை உணர்த்தும். அந்த குறிப்பு பொருள் தான் என்ன சொல்லியிருக்காங்க, இறைச்சி அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க. அதற்கான நூற்பா என்னன்னா இறைச்சி தானே பொருட்பொருத்ததுவே. அதாவது கருப்பொருள் சொல்லியிருக்காங்களே, அதான் இறைச்சி தானே பொருட்புறத்ததுவே. 223 தொல்காப்பியர் கூறும் வண்ணம் என்பது சந்தத்தின் பார்ப்படும், வண்ணம் என்பது சந்த வேறுபாடு என்பார் பேராசிரியர். தொல்காப்பியர் கூறும் வண்ணம் என்பது சந்தத்தின் பார்ப்படும், வண்ணம் என்பது சந்த வேறுபாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேராசிரியர். வண்ணம் அப்படிங்கிறது சந்த வேறுபாடு அப்படின்னு சொன்னவர் பேராசிரியர். 224 தொல்காப்பியர் இலக்கணப்படி வண்ணம் 20 வகைப்படும். தொல்காப்பியர் இலக்கணப்படி வண்ணம் 20 வகைப்படும். வினாயன் 225 ஏற்றுமின் ஏற்றுமின் எரிமின் எய்மின் இதில் உள்ளது வல்லிசை வண்ணம். இதில் பார்த்தோன்னா வல்லின எழுத்தான ரகரம் அதிக அளவு வந்திருக்கனால இது வல்லிசை வண்ணம். வீர உணர்ச்சி வல்லிசை வண்ணமாக அமைந்தது. வீர உணர்ச்சி வல்லிசை வண்ணமாக அமைந்தது. வினாயன் 227 பஞ்சியொளிர் விஞ்சி குளிர் இதில் உள்ளது மெல்லிசை வண்ணம். இதில் பார்த்தோன்னா மெல்லின எழுத்துக்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கு. 228 கண்டனன் கற்பின கனியை கண்களால் என்பதில் உள்ளது சொற்றொடர் இடமாற்றம். அதாவது தன்னோட கண்ணால சீதையை பார்த்தேன் அப்படின்னு கற்பிணிக்கு இனிய கணிகையை பார்த்தேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல மாற்றி சொல்லியிருக்காங்க. என்னோட கண்ணால் நான் கற்பிணிக்கு இனிய சீதையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லாமல் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கண்டனன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கனால இங்கே சொற்றொடர் இடமாற்றம் வந்திருக்கு. வினா 229 உள்ள நிலையின் வெளி விளக்கமே வடிவம் அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். உள்ள நிலையின் வெளி விளக்கமே வடிவம் அப்படின்னு சொன்னவங்க வின்செஸ்டர். வினா 230 போப் என்பவர் நடையினை கருத்தின் சட்டை போன்றது என்பார். போப் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நடை அப்படிங்கிற கருத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா கருத்தோட சட்டை, நடை அதுக்கு பொருள் என்னன்னா கருத்தின் சட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போப் என்பவர் நடையினை கருத்தின் சட்டை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 231 கார்லைல் என்பவர் நடை எழுத்தாளரின் சட்டை ஆகாது என்றும் அவர்தம் மேனியின் தோல் போன்றது என்றும் கூறுகிறார். கார்லைல் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா நடை அப்படிங்கிறது ஒரு எழுத்தாளரோட சட்டையா இருக்காது, அது நம்மளோட தோல் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போப் என்ன சொல்லியிருக்காரு, நடை வந்து கருத்தின் சட்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சட்டை கிடையாது, அது வந்து தோல் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா கார்லைல்.
232, சிறந்த இலக்கிய மொழியின் இரண்டு பண்புகள் என்னன்னா ஆற்றல், கருத்து நுட்பம். சிறந்த இலக்கிய மொழியோட இரண்டு பண்புகள் ஆற்றலும் கருத்து நுட்பமும். வினா எண் 233, ஆற்றல் என்பது படிப்போர் கவனத்தை ஈர்ப்பது. ஆற்றல் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி, நம்ம படிக்கிற ஸ்பீடு இருக்கு இல்லையா, ஒருத்தவங்க வேகமாக படிக்கும்போது சுற்றி இருக்கவங்க எல்லாமே கவனிப்பாங்க. அதான் ஆற்றல் என்பது படிப்போர் கவனத்தை ஈர்ப்பது. வினா எண் 234, கருத்து நுட்பம் என்பது பொருளை சிறிதும் பிறழ்வின்றி துல்லியமாக உணர்த்துவதாகும். கருத்து நுட்பம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக விளக்கி சொல்கிறது சொல்லியிருக்காங்க. ஆற்றல் கருத்து நுட்பம் இரண்டும் நன்கு அமையப்பெற்றால் ஏற்படுவது தெளிவு. ஆற்றல் கருத்து நுட்பம் இரண்டும் நன்கு அமைப்பெற்றால் ஏற்படுவது தெளிவு. ஆற்றல் அப்படிங்கிறதான் சுற்றி இருக்கிறவங்கள நம்மளை ஈர்க்க வைக்கிறது. கருத்து நுட்பம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு துல்லியமாக புரிகிற வரையில செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா, இது ரெண்டும் நல்லா அமையணும் அப்படின்னா அதுக்கு தெளிவு உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா அமைஞ்சால் தெளிவு உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அமைதியான மனநிலையில் நினைவுக்கு கொண்டு வரும் உணர்ச்சிகளின் விளக்கமே கவிதைன்னு சொன்னவர் வேர்ட்ஸ்வர்த். அமைதியான மனநிலையில் நினைவுக்கு கொண்டு வரும் உணர்ச்சிகளின் விளக்கமே கவிதை அப்படின்னு சொன்னவர் வேர்ட்ஸ்வர்த். நடையாவது பொருத்தமான இடங்களில் பொருத்தமான சொற்களை அமைப்பது அப்படின்னு சொன்னவர் ஸ்விப்டு. நடையாவது பொருத்தமான இடங்களில் பொருத்தமான சொற்களை அமைப்பதுன்னு சொன்னது ஸ்விப்டு. நடை வந்து ஒரு கருத்தோட சட்டைன்னு சொன்னவங்க போப்பு, சட்டை கிடையாது தோலுன்னு சொன்னவங்க கார்லைல். பொருத்தமான இடங்களில் பொருத்தமான சொற்கள் அமைப்பது அப்படின்னு சொன்னவர் ஸ்விப்டு. அனுபவத்தின் செறிவே உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட அனுபவத்தோட செறிவு தான் உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத்திரை முதலா அடிநிலைகாரும் நோக்குதல் காரணம் நோக்கு எனப்படுமே. இது தொல்காப்பிய நூற்பா. மாத்திரை முதலா அடிநிலைகாரும் நோக்குதல் காரணம் நோக்கு எனப்படுமே. வினா எண் 240, கலை கலைக்காகவே என்ற கொள்கை 19ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. கலை கலைக்காகவே என்ற கொள்கை 19ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. வினா எண் 241, ஜெர்மனியை சேர்ந்த காண்ட் என்பவர் மதிப்பீட்டு திறனாய்வு என்ற தம் நூலில் கவிதை முருகியல் இன்பம் வாய்ந்தது என்று கூறியிருக்கிறார். ஜெர்மனியை சேர்ந்த காண்ட் என்பவர் மதிப்பீட்டு திறனாய்வு என்ற தம் நூலில் கவிதை முருகியல் இன்பம் வாய்ந்தது என்று கூறியிருக்கிறார். இதிலிருந்து தான் கலை கலைக்காகவே என்ற கொள்கை தோன்றியது. கலை கலைக்காகவே அப்படிங்கிற கொள்கை தோன்றினது 19ஆம் நூற்றாண்டு. எங்கே தோன்றுச்சு அப்படின்னா ஜெர்மனியில் காண்ட் அப்படிங்கிற ஒரு மதிப்பீட்டு திறனாய்வு அப்படிங்கிற தன்னோட நூலில் கவிதை முருகியல் இன்பம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக தான் கலை கலைக்காகவே அப்படின்னு சொல்ல கருத்து தோன்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் வினா எண் 241 வரைக்கும் பார்த்துருக்கோம். மீதி இருக்க வினாக்களை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.